அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் சுதந்திர தின சிறப்பு தொடர் கருத்தரங்கிற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். தொண்டு செய்த பழுத்த பழம் அப்படின்ற உடனே நமக்கு நினைவுக்கு வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தந்தை பெரியார். அவருடைய இளமை காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். பெரியார் என்று பரவலாக அறியப்படுபவர் ஈ. வெ. இராமசாமி. சமூக சீர்திருத்தவாதியாகவும் ஜாதியை அகற்றுவதற்காகவும் மூட நம்பிக்கைகளை மக்களிடமிருந்து களைவதற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடியவர். தமிழகத்தின் மிக முக்கியமான இயக்கமாக கருதப்படும் திராவிடர் கழகத்தினை தோற்றுவித்தவர். இவருடைய சுயமரியாதை இயக்கமும் பகுத்தறிவு வாதமும் மிகவும் புகழ்பெற்றது. இவர் வசதியான முற்பட்ட ஜாதியாக கருதப்பட்ட நாயக்கர் என்ற சமூகத்தில் பிறந்து ஜாதி கொடுமை, தீண்டாமை, மூட நம்பிக்கை, வர்ணாசிரமம், பார்ப்பனியம், பெண்களை தாழ்வாக கருதும் மனநிலை போன்றவற்றை எதிர்த்து மக்களுக்காக குரல் கொடுத்தவர். இம்மனநிலை வளர காரணமானவை மக்களிடையே இருக்கும் மூட நம்பிக்கையும் அதன்பின் கடவுள் நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையால் உருவான சமயங்களும் கருத்தில் கொண்டு ஈவேரா தீவிர இறை மறுப்பாளராக இருந்தார். இந்திய ஆரியர்களால் தென்னிந்தியாவின் பழம்பெருமை வாய்ந்த திராவிடர்கள் பார்ப்பனர் அல்லாதார் என்ற ஒரு காரணத்தினால் புறக்கணிக்கப்படுவதையும் அவர்களால் திராவிடர்களின் வாழ்வு சுரண்டப்படுவதையும் ராமசாமி எதிர்த்தார். அவர் தமிழ் சமுதாயத்திற்காக செய்த புரட்சியமான செயல்கள் மண்டி கிடந்த ஜாதி வேறுபாடுகளை குறிப்பிடத்தக்க வகையில் அகற்றியது. தமிழ் எழுத்துக்களின் சீரமைவுக்கு ராமசாமி குறிப்பிடத்தக்க பங்காற்றியுள்ளார். தமிழக அரசு இவரது பிறந்த நாளை செப்டம்பர் 17ஆம் நாளை சமூக நீதி நாளாக அறிவித்தது. இவருடைய பகுத்தறிவு, சுயமரியாதை கொள்கைகள் தமிழ்நாட்டின் சமூக பரப்பிலும் தமிழக அரசியலிலும் பல தாக்கங்களை ஏற்படுத்தின. இவர் ஈவேரா, ஈ. வெ. இராமசாமி என்ற பெயர்களாலும் தந்தை பெரியார், வைக்கம் வீரர் என்ற பட்டங்களாலும் அறியப்பட்டார். வாழ்க்கை. இவருடைய வாழ்க்கை பின்னணி எப்படி இருந்துச்சு? குடியரசு இதழில் ஆசிரியர் ஈ. வெ. இராமசாமி நாயக்கர் என்றுதான் செப்டம்பர் 1927 வரை குறிப்பிடப்பட்டு இருந்தது. 25 டிசம்பர் 1927 குடியரசு இதழ் முதல் நாயக்கர் பட்டம் வெட்டப்பட்டது. இது குறித்து அவ்வின மக்கள் அஞ்சினர். அதற்கு பதிலாக நாயக்கர் என்ற பெயருக்கு பதிலாக, பட்டத்திற்கு பதிலாக பெரியார் என்ற பெயர் அதனுடன் இணைக்கப்பட்டது. இவருடைய இளமை காலம். ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி நாயக்கர் எனும் இயற்பெயர் கொண்ட இவர் செப்டம்பர் 17 1879 தமிழ்நாட்டில் உள்ள ஈரோட்டில் பிறந்தார். இவரின் குடும்பத்தினர் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். இவரின் தந்தை வேங்கடப்ப நாயக்கர் மிக வசதியான வணிக பின்னணியை கொண்டவர். இவரின் தந்தையார் வணிகத்தில் மிக ஆர்வம் காட்டி வணிகத்தை பெருக்கிக் கொண்டிருந்தவர். இவரின் தாயார் முத்தம்மாள் இயற்பெயர் கொண்ட சின்னத்தாயம்மாள் என்றும் அழைக்கப்பட்டார். இவரின் உடன் பிறந்தோர் கிருஷ்ணசுவாமி, கண்ணம்மா, பொன்னுத்தாயி. 1929 ராமசாமி சுயமரியாதையை வலியுறுத்தி செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் தன் பெயரின் பின்வரும் ஜாதி பெயரை நீக்கி அனைவரின் பெயருக்கு பின்னால் வரும் ஜாதி பெயரை நீக்க முன் உதாரணமாக விளங்கினார். ராமசாமி மூன்று திராவிட மொழிகளான தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளை பேசும் ஆற்றல் பெற்றவராக இருந்தார். அவரின் தாய்மொழி தெலுங்கு. பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே கல்வி பயின்றார். அதன் பின் கல்வியில் நாட்டமின்மையால் தந்தையின் வணிகத் தொழிலை 12ஆம் வயது முதல் மேற்கொண்டார். தன் தந்தையின் விருந்தோம்பலில் திளைத்திருந்த வைணவ பண்டிதர் ஒருவரின் அறிவுரைகளை கேட்கும்படி தன் தந்தையால் ராமசாமி பணிக்கப்பட்டிருந்தார். அதன்படி அப்பண்டிதர் அளிக்கும் அறிவுரைகளை மிக ஆர்வமுடன் கேட்டு அவரின் இந்து புராண இலக்கிய உபதேசங்களில் புராண கதைகளில் எழுந்த சந்தேகங்களையும் துடுக்குடன் அவ்விள வயதிலேயே வினவினார். அன்று எழுந்த கருத்து வேற்றுமைகளை பின்னாளில் இந்து ஆரிய எதிர்ப்பு கோட்பாடுகளை மேற்கொள்ள வழிகாட்டின. ராமசாமி வளரும் போதே சமயம் என்பது அப்பாவி மக்களின் மீது வஞ்சகத்துடன் அவர்களை சுரண்டுவதற்காக போர்த்தப்பட்ட போர்வை என்று உணர்ந்து அதை களைவதற்கு என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்.
குடும்பம். ராமசாமியின் 19வது வயதில் அவருக்கு திருமணம் செய்ய பெற்றோரால் நிச்சயித்த வண்ணம் சிறு வயது முதல் நேசித்த 13 வயது நாகம்மையாரை மணந்து கொண்டார். நாகம்மை தன் கணவரின் புரட்சிகரமான செயலுக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டார். இருவரும் இணைந்து பல போராட்டங்களில் ஈடுபடலாயினர். திருமணமான 2 வருடங்களில் பெண்மகவை ஈன்றெடுத்தார். அக்குழந்தை 5 மாதங்களிலே இறந்தது. அதன் பிறகு அவர்களுக்கு பிள்ளை பேறு இல்லை. தனது அண்ணன் மகன் ஈ. வே. கி. சம்பத்தை திராவிட கழகத்தின் எதிர்கால தலைவராக நியமிப்பதற்காக இருந்தார். ஆனால் சம்பத் அண்ணாதுரையின் சீடராக விளங்கியதால் ஈ. வெ. இராமசாமி தனது 70 வயதில் 32 வயதுடைய காந்திமதி என்ற மணியம்மையை மணந்தார். இத்திருமணத்தால் திராவிடர் கழக தலைவர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. காசி பயணம். 1904இல் ராமசாமி இந்துக்களின் புனித தலமாக கருதப்படும் காசிக்கு புனித பயணியாக காசி விஸ்வநாதரை தரிசிக்க சென்றார். அங்கு நடக்கும் மனிதாபிமானமற்ற செயல்கள், பிச்சை எடுத்தல், கங்கையாற்றில் மிதக்கவிடப்படும் பிணங்கள் போன்ற அவலங்களையும் பிராமணர்களின் சுரண்டல்களையும் கண்ணுற்றவாறு இருந்தார். இதனிடையே காசியில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை எதிர்கால புரட்சிகர சிந்தனைக்கு வித்திட்டது. பிராமணர் அல்லாதார் வழங்கும் நிதியில் நடத்தப்படும் ஓர் அன்னச்சத்திரத்தில் ராமசாமிக்கு பிராமணர் அல்லாதார் என்ற நிலையில் உணவு வழங்க மறுக்கப்பட்டது. இந்நிலையைக் கண்டு மிகவும் வருத்தமுற்றார். இருப்பினும் பசியின் கொடுமையால் பிராமணர் போல் பூணூல் அணிந்து வலிந்து தன்னை ஒரு பிராமணர் என்று கூறி உள்ளே நுழைய முயன்றார். ஆனால் அவர் மீசை அவரை காட்டிக் கொடுத்துவிட்டது. பிராமணர் யாரும் இந்து சாஸ்திரத்தின்படி இவ்வளவு பெரிய மீசை வைத்திருப்பதில்லை என்று கோயில் காவலாளியால் வலிந்து தள்ளப்பட்டு வீதியில் வீழ்ந்தார். பசி தாழாமல் வீதியின் குப்பத்தொட்டியில் விழும் எச்சில் இலைகளின் உணவுகளை வேறு வழியின்றி உண்டு பசியை போக்கிக் கொண்டார். அதன் விளைவாக அதுவரை இறை பற்றாளராக இருந்த ராமசாமி காசி யாத்திரைக்கு பின் தன்னை ஒரு இறை மறுப்பாளராக மாற்றிக்கொண்டார். அரசியல் வாழ்வு.
காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர். ராமசாமி 1919இல் தனது வணிகத் தொழிலை நிறுத்திவிட்டு காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். இணைவதற்கு முன் தான் வகித்து வந்த அனைத்து பொது பதவிகளையும் விட்டு விலகினார். அவர் வகித்து வந்த மிக முக்கிய பதவியான ஈரோடு நகராட்சி தலைவர் பதவியை துறந்து தன்னை முழு மனதுடன் காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒப்படைத்து கொண்டார். காந்தியின் கதர் ஆடையை அவரும் உடுத்தி கொண்டது மட்டுமல்லாமல் பிறரையும் உடுத்தும்படி செய்தார். கள்ளுக்கடைகளை மூட வலியுறுத்தி மறியல் செய்தார். வெளிநாட்டு துணிகளை விற்பனை செய்யும் வணிகர்களுக்கு எதிராக மறியல் நடத்தினார். தீண்டாமையை வேரறுக்க பாடுபட்டார். 1921இல் ஈரோடு கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டமைக்காக ராமசாமி சிறை தண்டனை பெற்றார். இம்மறியலில் அவரும் அவர் துணைவி நாகம்மையும் மற்றும் அவர் தமக்கையாரும் கலந்து கொண்டனர். இதன் பலனாக அன்றைய ஆங்கில அரசு உடனே பணிந்தனர். மீண்டும் ஒத்துழையாமை இயக்கத்தில் இணைந்து போராடி சிறை சென்றார். 1922இல் ராமசாமி சென்னை ராஜதானியின் காங்கிரஸ் கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின்னர் திருப்பூரில் நடைபெற்ற கூட்டத்தில் அரசு பணிகளிலும் கல்வியிலும் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி ஆங்கில அரசுக்கு வலியுறுத்த வேண்டும் என்பதை மிக தீவிரமாக முன்னிறுத்தினார். அவரின் முயற்சி அன்றைய காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்களின் இனவேற்றுமை காரணமாக தோல்வியுற்றது. அதனால் 1925இல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார். வைக்கம் போராட்டம். கேரளாவில் உள்ள வைக்கம் எனும் சிறிய நகர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ளது. கேரள வழக்கப்படி அரிஜன மக்கள் என்றழைக்கப்படும் தலித் மக்களும் ஈழவர்களும் கோயிலுக்குள் நுழையவும் கோயில் இருக்கும் வீதிகளில் நடக்கவும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. 1924இல் ஜாதி எதிர்ப்புகள் வலுத்திருந்த சமயத்தால் ஜாதி எதிர்ப்பு போராட்டத்தை காந்திய வழியில் நடத்த வைக்கம் சிறந்த இடமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. வைக்கம் போராட்டம் கேரள சீர்திருத்தவாதியும் நாராயணகுருவின் இயக்கத்தை சேர்ந்தவருமான டி.கே. மாதவன் என்பவரால் முன்னெடுக்கப்பட்டது. அவர் காங்கிரஸில் தீவிரமாக செயல்பட்டு வந்தார். வைக்க போராட்டத்திற்கு 30 ஆண்டு கால வரலாறு உண்டு. டி.கே. மாதவன் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டு திருவிதாங்கூர் சட்டசபை உறுப்பினர் ஆனதும் அந்த போராட்டத்தை மீண்டும் ஆரம்பித்தார். இதில் அன்னி பெசன்ட் அம்மையார் கலந்து கொண்டார்.
காந்தியின் உதவியையும் நாடினார். போராட்டத்தை காந்தியின் வழிகாட்டலுடன் அறப்போராட்டமாக முன்னெடுத்தார். நாடெங்கிலும் இருந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் அதில் பங்கு கொண்டனர். கேரளத்தில் காங்கிரஸ் தலைவராக இருந்த Kelappan, K. P. Kesava Menon, A. K. Gopalan போன்றவர்கள் பங்கெடுத்தார்கள். தமிழகத்திலிருந்து EVR, Kovai Ayyamuthu, M. V. Naidu ஆகியோர் பங்கெடுத்தார்கள். போராட்டத்தில் ஈவேரா முக்கியமான பங்கு வகித்து சிறை சென்றார். ஈவேரா அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தது சில மாதங்கள் மட்டுமே. ஆனால் வைக்கம் போராட்டம் மேலும் பல மாதங்கள் நீடித்தது. ஏப்ரல் 14 அன்று ராமசாமி அவர்கள் துணைவியார் நாகம்மையுடன் வைக்கம் வந்து போராட்டத்தில் கலந்து கொண்டார். ராமசாமி வைக்கம் வீரர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படலானார். விடுதலைக்கான பல போராட்டத்தில் கலந்து கொண்ட ராமசாமிக்கு கிடைக்காத பெயரும் புகழும் இப்போராட்டத்தில் கிடைத்தது. நடுவே போராட்டம் வலுவிழந்த போது காந்தியும் நாராயணகுருவும் நேரில் வந்து போராட்டத்தில் பங்கு கொண்டார்கள். கேரளத்தில் மாபெரும் சமூக சக்தியாக விளங்கிய நாராயணகுரு பங்கெடுத்து நடத்திய ஒரே போராட்டம் இதுவே. கடைசியில் வெற்றி ஈட்டியது. அமைதி ஒப்பந்தத்தில் காந்தி சார்பில் தேவதாசு காந்தியும் போராட்டக்குழு சார்பில் ராஜாஜியும் கையெழுத்திட்டனர். பின்னர் இப்போராட்டம் அனைத்து கேரள கோயில்களிலும் முன்னெடுக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்தியாவெங்கும் ஆலய பிரவேச இயக்கமாக காந்தியால் கொண்டு செல்லப்பட்டது. சுயமரியாதை இயக்கம். ராமசாமி மற்றும் அவரின் தொண்டர்கள் தொடர்ந்து நெடுங்காலமாக அரசாங்கத்தினரிடம் சமுதாய ஏற்றத்தாழ்வுகளை நீக்கக் கோரி முனைப்புடன் செயல்பட்டு வந்தனர். பலர் இந்தியாவின் விடுதலைக்காக போராடி வந்த பொழுதும் இவர்கள் சமூக விடுதலைக்காக போராடி வந்தனர். சமுதாய இயக்கத்தை தொடக்கத்தில் பிராமணர் அல்லாதார்தாம் பழம்பெரும் திராவிடர்கள் என்ற பெருமையுடன் வாழவும் அதை உணரவும் நாம் யாவரும் அடிமையில்லை என்ற உணர்வை அவர்களுக்கு ஊட்டவும் உருவாக்கப்பட்டது. சுயமரியாதை இயக்கம் 1925இல் ராமசாமியால் தோற்றுவிக்கப்பட்டது. இதன் முக்கிய கொள்கை பரப்புரையாக சமுதாயத்தின் ஏளனத்திற்கு உரிய மூட பழக்க வழக்கங்களையும் பரம்பரை வழக்கங்களையும் பின்பற்றப்படுவதை தொடர்ந்து எதிர்க்கும் நிலையை எடுத்தது. மக்கள் அறிவின்மையிலிருந்து மீட்டெடுக்கவும் தெளிவுடையவர்களாக மாற்றவும் இதன் கொள்கைகள் வழிவகை செய்தன. பகுத்தறிவு சிந்தனையுடன் மக்களின் செயல்பாடுகள் இருக்க வலியுறுத்தின. பகுத்தறிவாளர்கள் பின்பற்றப்பட வேண்டிய கடமைகளாக பலவற்றை இவ்வியக்கம் வற்புறுத்தியது.
சுயமரியாதையாளர்கள் பிராமணர் புரோகிதர் அல்லா சமயச் சடங்கில்லா திருமணங்கள் நடைபெற வலியுறுத்தினர். ஆணும் பெண்ணும் சமம், அவர்கள் வேறுபாடின்றி சரிநிகர் சமானமாக வாழும் முறையை வலியுறுத்தியது. ஜாதி மறுப்பு திருமணத்தை கைம்பெண் திருமணத்தையும் ஊக்கப்படுத்தியது. அளவில்லா குழந்தைகள் பெற்றெடுப்பதை குடும்ப கட்டுப்பாடு கொண்டு தடுக்க வலியுறுத்தியது. கோயில்களில் சட்டத்திற்கு புறம்பாக பின்பற்றப்படும் தேவதாசி முறை, அதாவது பெண்களை கோயில் தாசிகளாக பொது மகளிராக ஆக்கி அடிமைப்படுத்தும் முறை, குழந்தை திருமண தடையையும் செய்தது. இதனினும் முக்கிய கொள்கையாக அரசு நிர்வாக பணி, கல்வி இவற்றில் இடஒதுக்கீடு முறையை கடைபிடிக்க மதராசு அரசு நிறுவனத்தை வலியுறுத்தியது. இந்த பரப்புரை மற்றும் தத்துவங்களை முழுநேர செயல்பாடுகளாக ராமசாமி 1925இலிருந்து செயல்படுத்தி வந்தார். இதை பரப்புவதற்கு ஏதுவாக குடியரசு நாளிதழை 1925 முதல் துவங்கினார். சுயமரியாதை இயக்கம் வெகு வேகமாக மக்களிடையே வளர்ந்தது. மக்களின் ஆதரவையும் நீதி கட்சி தலைவர்கள் மூலமாக பெற்றது. 1929இல் சுயமரியாதையாளர்கள் மாநாடு பட்டுக்கோட்டையில் குருசாமி மேற்பார்வையில் மதராசு ராஜதானி சார்பில் நடைபெற்றது. சுயமரியாதையாளர்களின் தலைமையை கே.பி. அழகிரிசாமி ஏற்றார். இம்மாநாட்டை தொடர்ந்து அன்றைய மதராசு ராஜதானியின் பல மாவட்டங்களில் சுயமரியாதையாளர்களின் கூட்டங்கள் நடைபெற்றன. இதற்கான பயிற்சி பட்டறையாக, பயிற்சி களமாக ஈரோடு மாநகரம் செயல்பட்டது. இதன் நோக்கம் சமுதாய மறுமலர்ச்சிக்காக மட்டுமல்லாமல் சமுதாய புரட்சிக்காகவும் இதன் மூலம் விழிப்புணர்வு பெற்ற புதிய சமுதாயத்தை உருவாக்கவும் வழி செய்தது. வெளிநாட்டு சுற்றுப்பயணம். 1929இல் முதல் வெளிநாட்டு பயணமாக மலேயா தமிழர்களின் அழைப்பை ஏற்று மனைவி நாகம்மையுடன் கப்பலில் ஏறி மலேயா சென்றார். சுமார் 50,000 மக்களுக்கு மேற்பட்டு திரண்டு வரவேற்ற மக்களிடையே சுயமரியாதை கருத்தை வலியுறுத்தி பேசினார். தைப்பிங், மலாக்கா, கோலாலம்பூர், கங்கைப்பட்டாணி போன்ற இடங்களிலும் சென்று தமது கொள்கைகளை விளக்கி உரையாற்றினார். பின் சிங்கப்பூரில் சிங்கப்பூர் தமிழர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டுவிட்டு டிசம்பர் 1931இல் சக சுயமரியாதையாளர்களான ராமநாதன், ராமுவுடன் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். எகிப்து, கிரீசு, துருக்கி, Russia, Germany, England, Spain, France மற்றும் போர்ச்சுகல் நாடுகளுக்கு 3 மாதம் வரை பயணம் மேற்கொண்டார். இந்த பயணங்களின் முடிவில் இந்தியா திரும்பும் வழியில் இலங்கைக்கு பயணம் செய்த பின் 1932இல் இந்தியா திரும்பினார்.
இச்சுற்றுப்பயணங்கள் ராமசாமியின் சுயமரியாதை கொள்கைக்கு மேலும் மெருகூட்டி அவற்றின் செயல்பாடுகளை மேலும் வலுவடையச் செய்தது. ருஷ்யாவின் பொதுவுடைமைக் கொள்கை இவருடைய பொதுவுடைமைக் கொள்கைக்கு ஒத்ததாகவே இருந்தது. பலவிடங்களில் ராமசாமியின் கருத்துக்கள் மார்க்சிசத்தின் சமூக பொருளாதார கருத்துக்களுடன் ஒத்துப்போவதாக இருந்தது. ஆனால் தனியார் முதலாளித்துவத்தை முற்றிலும் ஒழிப்பதில் உடன்பாடில்லை. ராமசாமி திரும்பியதும் உடனே மார்க்சிய தலைவர் எம். சிங்காரவேலு செட்டியாருடன் சமூக அரசியல் கூட்டணியை ஏற்படுத்திக் கொண்டார். இதன் மூலம் ராமசாமியின் கொள்கை சோசியலிசத்துடன் கூடிய சுயமரியாதை கொள்கையாக மாறியது. இதனால் தமிழகத்தில் பெரும் வளர்ச்சியையும் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தையும் உருவாக்கிட இதுவே காரணமாயிற்று. இந்தி எதிர்ப்பு. 1937இல் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் மதராசு மாகாணத்தின் முதலமைச்சரானார். அவரின் ஆட்சி காலத்தில் இந்தி கட்டாய மொழியாக பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது இந்தி எதிர்ப்பு போராட்டமாக வெடித்தது. நீதி கட்சியை சார்ந்தவர்களான சர் ஏ. டி. பன்னீர்செல்வம் மற்றும் ராமசாமி இப்போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தனர். இப்போராட்டம் 1938இல் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் ராஜாஜி அரசால் அடைக்கப்பட்டவுடன் முடிவுற்றது. அதே வருடம் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கமும் ஊரெங்கும் முழங்கியது. ராமசாமி பள்ளிகளில் இந்தி திணிக்கப்படுவதை எதிர்த்து அவர் சிறு முழக்கமிட்டார். இது ஆரியர்கள் திராவிடர்களின் பண்பாடுகளை ஊடுருவி சிதைக்க திட்டமிடும் அபாயகரமான தந்திரச் செயல் என குறிப்பிட்டார். இந்தியை ஏற்றுக்கொள்வது இந்தி பேசும் வட இந்தியர்களிடமிருந்து தமிழை பிரித்து அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக வழிவகுத்துவிடும். இந்தி தமிழர்களின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திவிடுவது மட்டுமில்லாமல் அவர்கள் நெடுங்காலமாக பாதுகாத்து வரும் பண்பாட்டையும் சிதைத்துவிடும். தமிழை இனிமேல் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டு விடுவார்கள் என்று ராமசாமி வலியுறுத்தினார். தொடர்ந்து இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் 1948, 52, 65 ஆண்டுகளில் நடத்தப்பட்டது. நீதி கட்சி தலைவர். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்ற அரசியல் கட்சி 1916ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. பிராமணர்களுக்கு எதிராகவும் அவர்களின் பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஆதிக்கத்திற்கு எதிராகவும் துவக்கப்பட்டது. இக்கட்சியை பின்னாளில் நீதி கட்சி என பெயர் மாற்றம் பெற்றது.
பிராமணர் அல்லாதவர்களின் சமூக நீதி காத்திடவும் அவர்களின் கல்வி, அரசு அதிகாரத்தில் பங்கெடுப்பு போன்றவற்றை வலியுறுத்துவதற்காகவும் உருவாக்கப்பட்டது. அக்கட்சி பிராமணர் அல்லாதாரை ஒடுக்க பிராமணர்கள் பின்பற்றி வந்த வர்ணாசிரம தத்துவத்தை முற்றிலும் எதிர்த்தது. 1937இல் இந்தி கட்டாயமாக ஆக்கப்படும் பொழுது பள்ளிகளில் அரசால் திணிக்கப்பட்ட போது தனது எதிர்ப்பை நீதி கட்சியின் மூலம் வெளிப்படுத்தினார். 1937ஆம் ஆண்டு பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக திராவிட இயக்கத்திற்கு கணிசமான மாணவர்களின் ஆதரவு கிட்டியது. பின்னாட்களில் இந்திய எதிர்ப்பு தமிழக அரசியலில் பெரும்பங்கு வகித்தது. இந்தியை ஏற்றுக்கொள்வதால் தமிழர்கள் அடிமைப்படுவார்கள் என்ற காரணத்தால் முற்றிலும் எதிர்க்கப்பட்டது. நீதி கட்சிக்கு மிகுதியான மக்கள் ஆதரவு இல்லாததினால் மிகவும் நலிவடைந்திருந்தது. 1937இல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினால் சிறை வைக்கப்பட்டிருந்த ராமசாமி விடுதலையானார். அக்கட்சி தலைவர் பொறுப்பை பின்பு ஏற்றார். அவரின் தலைமையில் கட்சி சிறப்புடன் வளர்ச்சி கண்டது. இருப்பினும் கட்சியின் பெரும்பாலான பொதுக்குழு உறுப்பினர்கள் கல்வி அறிவு பெற்றவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருந்தமையால் பலர் ராமசாமியின் தலைமையின் கீழ் ஈடுபட மனமில்லாமல் கட்சியிலிருந்து விலகினர். திராவிடர் கழகம் 1944இல் நீதி கட்சி தலைவராக ராமசாமி முன்னின்று நடத்திய நீதி கட்சி பேரணியில் திராவிடர் கழகம் என ராமசாமியால் பெயர் மாற்றப்பட்டு அன்று முதல் திராவிடர் கழகம் என்றே அழைக்கப்பட்டது. இருப்பினும் ராமசாமி நீதி கட்சியை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றியதற்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்து மாற்று அணி நீதி கட்சியின் நீண்ட அனுபவம் உள்ளவர்களான ராஜன் தலைமையில் துவக்கப்பட்டு 1957 வரை அம்மாற்று அணி செயல்பட்டது. திராவிடர் கழகத்தின் கொள்கை நகர மக்களிடமும் மாணவ சமுதாயத்தினரிடமும் வெகு விமர்சையாக விரைவாக பரவியது. இக்கட்சியின் கொள்கைகளும் இதன் சார்ந்த செய்திகளும் வெகு விரைவிலேயே கிராமத்து மக்களிடமும் பரவியது. பார்ப்பன புரோகிதர்களின் அடையாளங்களான இந்தி மற்றும் சமய சடங்குகள் தமிழ் பண்பாட்டிற்கு விரோதமானவை என அடையாளம் காணப்பட்டு விலக்கி வைக்கப்பட்டன. இவ்வடையாளங்களின் பாதுகாவலர்களாக விளங்கும் பார்ப்பனர்கள் இந்நிலையை எதிர்த்து வாய்மொழி தாக்குதல்களை தொடுக்கலாயினர். 1949இல் திராவிடர்கள் தங்களை மூடநம்பிக்கை எதிர்ப்பாளராகவும் சமூக சீர்திருத்தவாதிகளாகவும் சமூகத்தில் அடையாளப்படுத்தப்படும் வகையில் செயல்படலாயினர். திராவிடர் கழகம் தலித்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் தீண்டாமை மிக தீவிரமாக எதிர்ப்பதிலும் ஒழிப்பதிலும் முனைப்புடன் செயல்பட்டது. பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்களின் விருப்பத் திருமணம், கைம்பெண் திருமணம், ஆதரவற்றோர் மற்றும் கருணை இல்லங்கள் இவற்றில் தனி கவனம் செலுத்தினர். அண்ணாதுரையுடன் கருத்து வேறுபாடு. 1949இல் ராமசாமியின் தலைமை தளபதியான காஞ்சிபுரம் நடராசன் அண்ணாதுரை ராமசாமியிடமிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற தனி கட்சியை 17 செப்டம்பர் 1947 அன்று சென்னையில் துவங்கினார். இந்த பிரிவிற்கு ராமசாமி மற்றும் அண்ணாதுரையிடம் நிலவிய இருவேறு கருத்துக்களே காரணம் என கூறப்படுகின்றது. ராமசாமி திராவிட நாடு என்று தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்தார். ஆனால் அண்ணாதுரை தில்லி அரசுடன் இணக்கமாக இருந்து கூடுதல் அதிகாரங்களை கொண்ட சுயாட்சியை பெறுவதில் அக்கறை காட்டினார். அவர்கள் கட்சியின் தேர்தல் போட்டியிடுவதை விரும்பினர். ராமசாமி தன்னுடைய கட்சியின் லட்சியங்களாகவும் தனது லட்சியங்களாகவும் முன்னிறுத்திய சமுதாய மறுமலர்ச்சி, சமூக விழிப்புணர்வு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, கடவுள் மறுப்பு போன்றவற்றை அரசியல் காரணங்களுக்காக சிறிதும் விலகி நிற்க அல்லது விட்டு கொடுக்க விரும்பவில்லை. ஆகையால் ராமசாமி தனது கட்சியை அரசியல் கட்சியாக மாற்ற விரும்பவில்லை என்பதை அவரின் கட்சியின் தொண்டர்களிடம், உறுப்பினர்களிடம் தெரிவித்தார். ராமசாமியிடமிருந்து பிரிந்து போகும் தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் ஜூலை 9, 1948 அன்று ராமசாமி தன்னை விட 40 வயது இளையவரான மணியம்மையை மறுமணம் புரிதலை காரணம் காட்டி விலகிச் சென்றனர். இவர் இதுபோல் செய்து கொண்டிருக்கும் பொழுது குழந்தை மணத்தையும் கிழவர்களை திருமணம் செய்யும் முறையையும் மிக தீவிரமாக கண்டித்தார். குழந்தை மறுமண கொடுமை, பால்யம் மற்றும் சொல்லப்படக்கூடிய குழந்தை மணத்தை இந்தியா முழுவதும் வழக்கத்தில் இருந்தது. வைதிக நெறி இந்த வழக்கத்தை புகுத்தியது. ஜாதி விட்டு ஜாதி திருமணம் நடப்பதை தடுக்கவே இந்த அகமண முறை அமைந்தது. ஜாதிக்குள்ளேயே திருமணம் முடித்தால் அடுத்த ஜாதியினர் உள்ளே நுழைவதை தடுக்கலாம் என்பதை மனதில் கொண்டு இவ்வாறு இந்தியா முழுவதும் குழந்தை திருமணத்தை நடத்தி கொண்டிருந்தது வைதிக நெறி. இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் பொழுது சிறுவர்கள் அந்த குழந்தை திருமணத்தில் மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய சிறுவன் இறந்துவிட்டால் அந்த சிறுமி, மணப்பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த சிறுமி காலம் முழுவதும் தனித்திருந்து துயருடன் சமுதாயத்திலிருந்தும் குடும்பத்திலிருந்தும் விலகி இருப்பதை கண்டு மனம் கொதித்து எழுந்தார்.
கிழவனுக்கு மணமுடித்து கொடுத்தல், இளம் பெண்ணை கிழவனுக்கு மணம் முடித்து கொடுத்தல். வயது முதிர்ந்தவர் இளம் பெண்களை மணக்கும் கொடுமையும் இந்நாட்டில் காலம் காலமாக இருந்து வந்ததை சுட்டிக்காட்டி அதனுடைய கொடுமையையும் விளக்கினார். வறுமை காரணமாக ஒருவன் தன் மகளை கிழவன் ஒருவனுக்கு மணம் செய்து கொடுத்து விடுகின்றான். அந்த மணப்பெண்ணின் மனநிலையாக ஒரு சில கவிதைகள் இங்கு கூற இருக்கின்றேன். மண்ணாய் போக மண்ணாய் போக மனம் பொருந்தா மனம் மண்ணாய் போக, சமூக சட்டமே சமூக வழக்கமே நீங்கள் மக்கள் அனைவரும் ஏங்காதிருக்க மண்ணாய் போக. தன்னுடைய ஆற்றாமையை தன் தாயிடம் கூறும் ஒரு பெண்ணாக இங்கு சித்தரிக்கப்படுகின்றாள். இறுதியாக பெரியாருடைய இறுதி காலம் எவ்வாறு இருந்தது என்பதை பார்க்கலாம். 1956இல் சென்னை மெரினாவில் இந்து கடவுளான ராமரின் உருவப்படம் எரிப்பு போராட்டத்தை நடத்திய ராமசாமிக்கு தமிழ்நாடு அரசு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த கக்கனால் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அப்போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். 1958இல் ராமசாமி மற்றும் அவரது செயல் வீரர்கள் பெங்களூருவில் நடைபெற்ற அனைத்திந்திய அலுவலக மொழி மாநாட்டில் கலந்து கொண்டனர். அம்மாநாட்டில் ராமசாமி ஆங்கிலத்தை இந்திக்கு மாற்றுதலான அலுவலக மொழியாக அரசாங்கத்திடம் வலியுறுத்தியது. 1962இல் ராமசாமி தனது கட்சியான திராவிட கழகத்தினை புதிய பொதுச் செயலாளராக கி. வீரமணியை முழு நேர கட்சி பொறுப்பாளராக நியமித்தது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு ராமசாமி வட இந்தியா சுற்றுப்பயணம் மூலம் ஜாதியங்களை ஒழிக்க பிரச்சாரம் மேற்கொண்டார். இவரின் சமுதாய பங்களிப்பை பணியை பாராட்டி 1970இல் ஜூன் 27 அன்று யுனெஸ்கோ மற்றும் உள்ளூர் அமைப்பு புத்துலக தொலைநோக்காளர், தென் கிழக்காசியாவின் சாக்ரடீஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை, அறியாமை, மூட நம்பிக்கை, அர்த்தமற்ற சம்பிரதாயங்கள், மட்டமான பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் கடும் எதிரி என்று பாராட்டி சான்றிதழ் வழங்கியது. இவ்வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.